இளம் வயதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்த சிறுமி. மும்பையைச் சேர்ந்த நேவி சில்ட்ரன் பள்ளியில் பதினாறு வயதான காம்யா கார்த்திகேயன் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறியதாக இந்திய கடற்படை அதிகாரப்பூர்வமாக வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படை அதிகாரியின் மகள் காம்யா கார்த்திகேயன், வயது பதினாறு. இவர் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்துள்ளார். எவரெஸ்ட் சிகரம் உலகின் மிக உயர்ந்த சிகரமாகும். இது கடல் மட்டத்தில் இருந்து எட்டாயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. உலகில் உள்ள மலையேற்று வீரர்களின் இலக்காக உள்ளது எவரெஸ்ட் மலைதான். எப்படியாவது இந்த சிகரத்தில் ஏற பலரும் முயற்சி எடுத்து வருகின்றனர். இந்த சாதனையை பலரும் நிறைவேற்றி வருகின்றனர். இந்த நிலையில் டென்சிங் மற்றும் சர் எட்மண்ட் ஹிலாரி இருவரும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெற்றிகரமாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மலையேறுபவர்களாக உள்ளனர். எனவே அவர்களின் வரலாற்று சாதனையை நினைவு கூறும் வகையில் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி கொண்டாடப்படும் ஆண்டு விழா மற்றும் எவரெஸ்ட் தினம் ஆகும். கம்பீரமான தோற்றத்தில் உள்ள இமயமலை தொடரில் நேபாளம் மற்றும் திபெத்தின் எல்லையில் அமைந்துள்ள எவரெஸ்ட் எட்டாயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு மீட்டர் உயரம், அதாவது இருபத்தி ஒன்பதாயிரத்தி முப்பத்தி ஒன்று அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த சிகரத்தில் ஏற கடுமையான குளிர், கணிக்க முடியாத வானிலை, காற்று, தூரம், ஆக்சிஜன் பற்றாக்குறை, உடல் பலவீனம் ஆகியவை மன வலிமையை சோதிக்கும் வகையில் உள்ளது. அதனால் உலகில் உள்ள பல்வேறு மலையேறு வீரர்களுக்கும் இது சவாலாக அமைந்துள்ளது. அதற்கு காரணம் பல வாரங்கள், மாதங்கள் கூட ஆகலாம் என்பது இப்பயணம் மேற்கொள்ளப்பட வேண்டியதும் ஒரு காரணம். நேபாள நாட்டு அரசாங்கம் நானூற்று எழுபத்தி எட்டு ஏறும் அனுமதிகளை வழங்கியதை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவரெஸ்ட் சிகரத்தை ஏற பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மலையேறு வீரர்கள் முயற்சி எடுத்து வருகின்றனர். குறிப்பாக ஹிமாலயன் தரவுகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை மலையேறு பருவத்தின் இறுதி வரை முன்னூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதாகவும் பதினாறாயிரத்துக்கும் மேற்பட்ட ஷெர்பா அல்லாத மலையேறுபவர்கள் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற முயற்சி செய்து அதில் ஐந்தாயிரத்தி அறுநூற்று முப்பத்து மூன்று பேர் வெற்றி பெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்திய கடற்படையின் கமாண்டராக உள்ள கார்த்திகேயன் அவரது மகள் காம்யா இருவரும் கடந்த மே இருபதாம் தேதி எட்டாயிரத்தி எட்நூற்று நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் கொண்ட எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்ததாக இந்திய கடற்படை செய்தியாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சாதனைக்கு பிறகு அவர் உலகின் மிக உயரமான சிகரத்தை ஏறிய இளம் இந்தியர் என்ற பெருமையும் உலகளவில் இரண்டாவது இளம் பெண் என்ற சாதனையும் அவர் பெற்றுள்ளார். இதன் மூலம் ஏழு கண்டங்களின் மிக உயரமான சிகரத்தின் உச்சியை அடைவதை ஆறு மைல் கற்களாக ரம்யா நிறைவு செய்துள்ளார்.
இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அண்டார்டிகாவில் உள்ள வின்சன் மாசிஃப் மலையை ஏறி ஏழு கண்டங்களில் உள்ள சிகரங்களை ஏறும் சவாலை அவர் நிறைவு செய்ய உள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காம்யா கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் முறையாக தனது ஏழு வயதில் சந்திரசீலா சிகரத்தில் ஏறினார். அதன் பின்னர் பனிரெண்டாயிரம் ரிப்பீட் அதன் பின்னர் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட ஹர்கி துன் சிகரம், அதை அடுத்து பதிமூன்றாயிரத்தி ஐநூறு அடி உயரம் கொண்ட கேதர்கந்தா சிகரம், அதனை அடுத்து பதினாறாயிரத்தி நானூறு அடி உயரம் கொண்ட ருப்குண்ட் ஏரியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பயணம் செய்தார். இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நேபாளத்தில் உள்ள எவரெஸ்ட் முகாமிற்கு பயணம் செய்து பதினான்காயிரத்து நூறு அடி உயரம் கொண்ட பிருகி ஏரியிலும் பதிமூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அடி உயரம் கொண்ட சார் கன்வாயில் பயணம் செய்தார். இத்தகைய சாதனைக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காம்யா பிரதம மந்திரி ராஷ்டிரிய பால் சக்தி விருதை பெற்றார். இந்த நிலையில் இளம் வயதில் காம்யா எவரெஸ்டில் ஏறி சாதனை படைத்ததற்காக அவருக்கு பலரும் சமூக வலைதளங்கள் மூலமாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் கூறி வருகின்றனர்.